மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் பேசி வருகிறார் அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்கல சட்ட ஒழுங்கு சத்தி சிரிக்குது பெண்களுக்கு பாதுகாப்பு திரும்பிக்கு பாதுகாப்பு ஆட்சி நடந்து கொண்டிருந்தது அது மட்டுமில்ல கொங்கு மண்டலத்தில் முதியோர் வசிக்கின்ற பகுதியை திட்டமிட்டு கொள்ளையர்கள் அவர்களை கொன்று அவை நகை பணத்தை கொள்ளையடிக்கின்ற பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா திராவிட முன்னேற்ற கழகம் நாலு அதிகார மையம் ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தாக்கு பிடிக்க முடியாது தமிழகத்தில் நாலு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆட்டி படத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒரு திரு ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் திரு ஸ்டாலினுடைய மனைவி ஆட்டி படைச்சிட்டு அதனால தான் தமிழ்நாட்டுக்கு சட்ட ஒழுங்கு நிறைந்த முடியல ஒரு டிஜிபி நியமிக்க முடியாத ஒரு அரசாங்கம் எப்படி நாட்டு மக்களை காப்பாற்றுவீங்க ஒரு நிரந்தர டிஜிபி சட்டம் ஒழுங்கு நிரந்தர டிஜிபி இருந்தா தான் அவர்கள் காவலர்களை சரியான முறையில் வழி நடத்துவார்கள் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியும் ஆனால் திராவிட முன்னேற்றங்களுக்கு பலமுறை சொல்லி குறிப்பிட்டு விட்டோம் தொலைக்காட்சியின் அறிக்கையின் பேட்டியின் தெரிவித்து நியமிக்கப்படவில்லை இன்றைக்கு ஒரு டிஜிபி பணி ஓய்வு பெறுது என்று சொன்னால் மூன்று மாதத்துக்கு முன்பாகவே மத்திய வேணும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அந்த பட்டியலிலிருந்து மூன்று டிஜிபிகள் அதிலிருந்து தேர்வு செஞ்சு மாநில அரசு கலப்புவாங்க அதுல ஒரு டிஜிபிய நியமிக்க விடும் இதுல என்ன உனக்கு கஷ்டமா இருக்குது ஏன்னா அவருக்கு தேவையானவர்கள் இதுல இடம்பெறல திமுகவுக்கு ஜாலரை போடுற டிஜிபி இதுல இடம்பெறல அதனால உச்ச போய் இன்றைக்கு அந்த வழக்கு நடந்துக்கிட்டு கொண்டிருக்கு இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா அதோட போதைப் பொருள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை எது கிடைக்குதா இல்லையோ போதைப் நிறைய கிடைக்குது எங்க பார்த்தாலும் போதை ஆசாமியால் கொலை கொள்ளை திருட்டு பாலி வெண்கொடுமை நடக்காத நாளே இல்லை நீங்க அப்பெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா வெள்ளி என்ன நிலவரம் தங்க என்ன நிலவரம்னு பார்ப்போம் இப்ப கொலை என்ன நிலவரம்னு பார்க்கறோம் கொலை என்ன நிலவரம்னு பார்க்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி அங்கே நமக்கு சமூக நலத்துறை அமைச்சர் தூத்துக்குடியில் ஒரு நிகழ்ச்சியில பேசுகிறார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நூத்தி நாலு கோடி நிவாரணம் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார் இப்படிப்பட்ட அமைச்சர் அதை பெருமையா பேசுறார் கேவலமா அல்ல வெக்க கேடல் அல்ல பாலியல் கொடுமை தடுத்திருந்தால் சிறந்த ஆட்சி ஆனால் சிறுமிக்கு இவ்வளவு எண்ணிக்கை இந்த தீவுக்கு ஆட்சியிலே ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாலில் வன்கொடுமைக்கு பாதிக்கப்படும் என்று சொல்லுகிறீர்களே உங்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா இன்னைக்கு காவல்துறை வைத்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களே சிறுமிக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க நூத்தி நாலு கோடி நிவாரணம் கொடுத்துட்டா அதுக்கு வாழ்க்கை திரும்பி வந்துடுமா இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபி இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல ஏன்னா இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுவதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸ்ல படம் போடலின்னு சொல்ற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்த அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி அந்த சார்ந்தவர்கள் அல்ல பொதுச்செயலர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்க புறக்கணிச்சுதான் அதாவது இந்த அத்திக்கட அவனாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளலு சொன்னா அந்த அத்திக்கட அவனாசி திட்டத்துல வீண் பேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வள்ளி நாங்க இப்ப யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழைய பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படம் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கின்ற காட்சி திரையார்களே அந்த எல்இடி திரையில பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பீட்டியும் வேலையை ஆரம்பிச்சுட்டார் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் அமர்ந்திருக்கின்ற காட்சி திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது திரு கருணா பார்த்தீங்கல்ல ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த பல்வேறு கட்சி தலைவர்கள் அண்ணா திமுக மட்டும் இல்ல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பல விவசாய சங்க தலைவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் தான் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்துக்கிட அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவனாசியிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்தவர் தான் இந்த தொகுதியினுடைய முன்னாள் இப்போ எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ உங்களுக்கு நன்மை செய்ய போறார் கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு நான் நிறைவேற்றினேன் எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா அதோட அண்மையில் ஒரு மாசத்துக்கு மீது நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பார் இயக்கத்தினுடைய முக்கிய அதே தவறு அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை அத்திக்கடை அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபு செட்டி பாளையத்தில் ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில் பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் பத்து நாள எடப்பாடி பழனிசாமி என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றான் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுமதிக்கும் என்பதை எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்த பாடி அல்ல பிறகு மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய பசுமன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவுக்கு போனாங்க அங்க போகும்போது

அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழங்க நிர்வாகத்தில் தொடர்வதற்கு அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் கவனத்தோம் ஆனால் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் நீக்கப்பட்டிருக்கிறார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் எங்க கோபிச்செட்டு வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த காட்சியும் இந்த எல்இடி திரையரங்க பாருங்க இப்படி அவர்களே பேசிட்டாங்க யாரு இவர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை போய் இந்த ஏதாவது தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அவர்களை விசமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்ன ஆச்சு என்னைக்கு நல்லது செஞ்சோம் நல்லது செஞ்சோம் நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்து கொள்வான் யார் பார்த்து கொள்வார் நம்மை பொறுத்த அளவு திறந்த மனம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட இங்கே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான வேலை நானும் ஒருவன் இவரை போல சுயநலவாதி நான் அல்ல இந்த இயக்கத்திற்கு எவ்வளவு சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை பொன்மலை செப்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது அந்த சோதனை வென்று முதலமைச்சரானார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு சோதனை மாண்பு அம்மாவில் அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தார் அதே போல இப்போ இருக்கின்ற சோதனை வென்று உங்களுடைய மகத்தான ஆதரவின் அண்ணா திமுக கூட்டணி அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத் துறையிலே பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தல் முதல் முதல் கோபச்செட்டு மலையத்தில் வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம்